அத்தை வாங்கத்த, எப்படி இருக்கியா? காவியா நல்லா இருக்கமா, நீ எப்படி இருக்க? அட குட்டி பையா, என்னடி உன் மாமன் எங்களை பார்த்துட்டு சிரிக்கான்.
நான் பண்றதெல்லாம் பண்றேம்மா. இப்படி பண்ணா கை தூக்குறான், இப்படி பண்ணா கை கீழ போடுறான். பாருங்களே.
ஒன்ன மாதிரி தானடா அவனும் சுட்டி பையா, ஒன்ன மாதிரியே இருக்கான் பாரு. அப்புறம் ஒன்ன மாதிரி தான் செய்வான். காவியா என்ன அப்படி இழைச்சி போட மாதிரி இருக்க புள்ள? எங்கக்கா சாப்பிட்றான்? நானும் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு தான் பாடா படுத்துறேன். ஒழுங்கா சாப்பாடே சாப்பிட்றது இல்லையே, என்னதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பா. எப்படி இழைச்சி போயிட்டா பாருங்க. அதோட இந்த பயலை பார்த்துக்கிறதே ஒரு பெரும் பாடு. ஆள் மாத்தி ஆளு தான் வச்சுக்குவோம், இருந்தாலும் சுட்டி பயக்காய்வே. அப்படியே சுட்டி பண்ற? வா பெரிய பத்தாட்ட வா.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? டேய் யாருன்னு தெரியுதாடா? அத்தைடா. அத்தையா? அத்தை ஆள பாரு, இவ்வளவு பெரிய அத்தை.
சுபி எப்படி இருக்கடி? மாமா எங்கத்த? சோனி சத்யா வரலையா அத்த?
நீ நல்லா இருக்கே நீ. அப்பா எங்கம்மா? மகேசனே?
அப்பாவும் மகேசன்னு வேற வேலையா போயிருக்காங்க, திருவிழா வேலையா. வந்துருவாங்கம்மா. ஏக்கா வாக்கா, உட்காருங்கக்கா. இருக்கட்டும்மா, பஸ்ல உட்காந்துட்டே தான் வந்தோம். எப்படியோ சீட்டு கிடச்சிருச்சு பார்த்துக்க.
போடா, எனக்கு கை வலிக்கு. நீ செய்யறதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்க முடியாது. நீ மட்டும் வேணா செஞ்சுட்டே இரு, போ.
அத்தை உட்காருங்க. அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வந்துரு வந்துருவா. இருக்கட்டும்மா, இப்பவே என்ன சாப்பாட்டுக்கு? அது வசந்தி அக்கா பொண்ணு தானே? இதான் உனக்கு நல்லா தெரியுதே, வசந்தி பொண்ணுதாம்மா. வசந்தி பொண்ணு தான் கூட வரேன்னு ஒரே அழுக. அவ அம்மா பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு விட மாட்டேன்ட்டா. அப்புறம் இப்படி இப்படின்னு சொல்லி அவள்கிட்ட விட சொல்றதுக்குள்ள பெரும் பாடா போச்சு. அப்புறம் அந்த அக்கில் கிளம்பி வந்தாச்சுமா. ஓ அப்படியா, சரிங்க அத்தை. நல்லா இருக்கியாடா? ஆ நல்லா இருக்கேன் அண்ணி. வர்றான் அண்ணின்னு அழகா சொல்லுது. சரி வாங்கத்த, நின்றுட்டே இருந்துட்டு.
அம்மா, தம்பிக்கு வாங்கின கார் எடு, அவன்கிட்ட கொடுப்போம்.
அப்படியா? ஆமால்ல.
என்ன நான் இருக்கு.
ஏன்க்கா சும்மா வராம அவனுக்கெல்லாம் கார் ஒன்று வாங்கிட்டு? திருவிழா கடையில் தான் கார் வாங்குவோம்ல, பிறவதுக்கு நீ வாங்கிட்டு வந்த? பிள்ளைக்கு வெறுங்கையை வீசிட்டா போக முடியும். நான் பிள்ளைய பார்த்து எம்புட்டு மாதம் ஆச்சு. அதனால என்னத்தையாவது காரு இது விளையாடு ஜாமான் வாங்கிட்டு போனால் பிள்ளைக்கு பிடிக்கும்ல. இப்போல்லாம் தின்பண்டதை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி விளையாட்டு ஜாமான் பார்த்தா தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் பார்த்து நிதானமாக விளையாட்டு ஜாமான் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்தோம். எடுடி.
டேய் குட்டி தம்பி, நீ விளையாட மாட்டே, நான் மட்டும் விளையாடவாடா?
ஏய் குர்ரா அவங்கிட்ட ஆளை பாரு, பாவம் அவன், ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு. பார்க்குறான் பாரு, உன்கிட்ட கேப்பான் போலடா.
ம்ம். ஜெசிகா, இவன் எப்ப விளையாட போறான்? எனக்கு ஆசையா இருக்கு காரை பார்த்தது.
தம்பிக்காக தானே நம்ம வாங்கிட்டு வந்தோம், நீ விளையாடுறதுக்கா வாங்கிட்டு வந்தோம்? ஒழுங்கா தம்பிக்கிட்ட குர்ரா.
சரி, எல்லாரும் சொல்றீங்கன்ட்டு அவன்கிட்ட நான் தாரேன். இந்தா, இந்தாடா வச்சுக்க.
டேய் டேய் புடிச்சுக்கடா. இவன் என்னடா பிடிக்க மாட்டிக்கான்? நான் அப்புறமா விளையாட கொடுக்குறேன் அத்தை.
சரி அவனை குடுமா, பிள்ளைய நான் பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு. இந்தடா அப்பத்தாட்ட போ, அப்பதான் ஒன்னும் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துன்றாங்க. போடா. ஆ குடுமா காவியா. தங்க பிள்ளை எப்படி இருக்கா? அப்பதான் பார்த்து எம்புட்டு நாளாச்சு இல்லம்மா. அப்பதான் ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏக்கா நீ நின்றுகிட்டு இருக்கேன்னு பிள்ளைய ஒன்றும் உட்கார மாட்டேங்க பாரு. எடி நீங்க போய் உட்காருங்கடி, விளையாடுங்கடி. ஏன் நான் நின்றுட்டு இருக்கேன்னு நிற்கிறீ எல்லாரும்? ஜெஸ்டி பத்திரம், அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது. சுபி அவளை பத்திரமா பார்த்துக்க. ஏற்கனவே அவங்க அம்மா கறி விடுவேணான்ட்டா. நம்மளால ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளவுதான், பத்திரமா பார்த்துக்க. உம்மா தங்க பிள்ளை என்ன அழகா என்னை பார்த்து பார்த்து சிரிக்கி. அப்பதான் அப்ப ஞாபகம் இருக்காடி தங்கம், ஞாபகம் இருக்கவும் தானே கவையா பார்க்குறான். ஆமா அத்தை, உங்களுக்கு தெரியாம இருக்குமா என்ன? அவனுக்கு நல்ல ஞாபகம் இருக்குத்த, அதனால தான் அவங்க மூஞ்ச மூஞ்ச பார்க்கான். ஆமாம்மா, நான் கூட என்னமோ நினச்சி நல்லா பார்த்துட்டு இருக்கு பிள்ளை. அதெல்லாம் அவனுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் த. சரிதான். <laughs> என்னடா அப்பு எங்க அத்தை? சோனி சத்தியா யாரும் வரலையா? சத்தியா வரேன்னு கிளம்பிட்டாளாமா. சோனி தான் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. அவ கதை பெரிய கதை, அவ வாரால என்னன்னு தெரியல, பார்ப்போம். சரி சரி அத்தை சாப்பிட வாங்க. ஏம்மா காவியா, இந்த இந்த பையில அச்சு முறுக்கு, அப்புறம் சாதா முறுக்கு, அதிரசம், வடை, அப்புறம் இந்த முட்டை கேக்கு, அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கம்மா. உனக்கு எது பிடிக்குதோ எடுத்து சாப்பிடு போ. இந்தா எடி செல்வி, நீயும் தான் எடுத்துக்க. இருக்கட்டுக்கா, இப்போ என்ன சின்ன பிள்ளையா சாப்பிட்றதுக்கு? இப்போ என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாக சாப்பிட்டுக்கலாம். என்ன சமைச்சு வச்சிருக்கிய? சாப்பிடு சாப்பிடுங்கிறிய? அத்தை நாளைக்கு தானே கிடா வெட்டு, அதனால நாளைக்கு தான் கறியெல்லாம் சமைக்க முடியும். இன்னைக்கு சாம்பார் வச்சு அப்பளம் வறுத்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன் அத்தை. பத்தாததுக்கு ரசமும் வச்சு அதாங்கத்தான் இருக்கு. சரிம்மா, அதனால என்ன ஏதோ ஒன்று. சுபி வரும்போது பசிக்குது பசிக்குதுன்னு இல்லை, போ அண்ணியை போட சொல்லி சாப்பிடுங்க. ஜஸ்டி நீயும் போம்மா. டே குட்டி பையன் நீயும் தான்.
பெரியம்மா இப்ப பசிக்கல.
என்னடி உன் மக வரும்போதெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னா இப்போ பசிக்கலைங்கிறா? என்னத்தையாவது வாங்கி கொடுப்பான்னு சொல்லியிருப்பா போல. வர வழியில ஆளுக்கு ரெண்டு வெங்காய பச்சையெல்லாம் வாங்கி கொடுத்தண்டி, தின்னுட்டு தான் வந்தாளுவ. பத்தாததுக்கு ஐஸ்கிரீமை பார்த்துட்டு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஒரே அழுக, அதையும் சாப்பிட்டு தான் வந்தாளுக. இப்போ என்னடான்னா பசிக்குதுன்னு வேற பத்தாததுக்கு சொன்னா. சரிடி வாடி வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னா சாப்பிடலான்னு வேணான்றா. பஸ்லலாம் கூட்டிகிட்டு அலைஞ்சானே இப்படித்தான் பண்ணுவாளோ. இரு சொல்லிட்டு போன விட்டு பசிச்சா சாப்பிட்டுக்கிட்டு வீடு. உன் பேரவும் மூஞ்ச மூஞ்ச பார்க்க பாரு, என்னத்துக்கு அப்படி பார்க்க? <laughs> இது என்னடா அது ட்ரெஸ் எல்லாம் அப்படி அழுக்குப்படுத்தி வச்சிருக்க? ஏமா கவியா எங்கிட்ட கேட்குற? ஒரு நாளைக்கு பதினாறு ட்ரெஸ் மாத்துற மாதிரி இருக்கு, சும்மா சும்மா மாற்றிட்டு இருக்க முடியும். அதனால தான் சரி இருக்கட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன் நான். என்னத்தையாவது அப்பிக்கிறான் அத்தை, கலர் பென்சில்லாம் பிடிச்சி அப்பிக்கிறான். கலர் சும்மா ஏதாவது விளாட கொடுத்தோம் அப்படின்னுங்களே, ஏதாவது கிறுக்குவான், கலர் கலராக தெரியும் கிறுக்குவான்னு பார்த்தா என்னத்தையாவது பண்ணிக்கிறான். அவன் ட்ரெஸ்ஸில் தான் பண்ணிக்கிறான் போங்க. அவனுக்கு என்னம்மா தெரியும், சின்ன பிள்ளைல. சரி சரி வாங்க, எடி சாயங்காலம் திருவிழா கடை சுற்றி பார்க்க போவோமா இல்லை நாளைக்கு போவோமா? ஏக்கா நாளைக்கு தேர் வந்ததுக்கப்புறம் போனதுனாக்கா நல்லா இருக்கும். சாயங்காலம் நீ சும்மா பார்க்குறதுனா சுற்றி பார்த்துட்டு வரலாம், அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனோன்னு வை, இப்போ ஒரு செலவு பண்ணுங்க. நாளைக்கு கூட்டிகிட்டு போனா வை, நாளைக்கு ஒரு செலவு பண்ணுங்க. என்னத்துக்கு தேவையா? ஒரு தான் நம்ம நாளைக்கு தேர் வரையில போனோம்னா பிரச்சனை இல்லை. என்னக்கா நான் சொல்கிறது? ஆமாடி, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா இதுலலாம் இழுத்துட்டு போனால் அப்படித்தான் நாம. பெரியம்மா அழகா இருக்கு பெரியம்மா, அந்த ஊரு வீடும் நீட்டா சூப்பரா இருக்கு பெரியம்மா. அப்படியாம்மா? ஆமாங்க பெரியம்மா. அம்மாவே வர சொல்லிட்டு வந்தேன். இந்த வசந்தி வசந்தி வந்து இரண்டு நாளைக்கு இருந்துட்டு தான் போனா என்னவா? ஏன் அப்படி பண்ற? அங்கே மாமா அத்தை இருக்கா இல்லாட்டி அவளுக்கு சமைக்கணும்ல, அவ எப்படி வாரது? நானும் வந்துட்டேன்னா அவளும் வந்துட்டேன்னா அங்கே யார் பார்த்துக்க? அதனால தான் அவள் வரலை. ஆமாக்கா அதுவும் கரெக்டு தான். அங்கே வீட்டில் ஆள் இருக்கணும் இல்லையா? அவள் சொல்கிறதும் ரைட்டு தான். சரி சரி வாங்க எல்லாரும். இந்தா இந்த பையன் எடுத்துட்டு போடி. ஆ சரிக்கா. என்னடி வீடெல்லாம் அழகா இருக்குல்ல அஞ்சு? பார்க்கவே பெருசா இருக்குடி, சூப்பரா இருக்கு வீடு. பரவாயில்ல, இந்த பையன் பார்த்து பார்த்து கட்டியிருக்கும் போல. வாங்கிட்ட தானே அஞ்சு பேசுறேன். நல்லா இருக்கா இல்லையா? எதுவுமே பேசாம உம்முன்னு நிக்கிற. ஆமா அண்ணி, நல்லா அழகா தான் அண்ணி இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? எனக்கும். சரி வா, இந்த சோபால உட்காருவோம். யாருமே காணோம். இவ்வளோ நேரம் வந்து நிற்கிறோம், யாராவது வந்து கூப்பிட்றாவளா வைக்கிறாவளான்னு பாரு. ஒரு பொண்ணு தானே வந்திருக்கா, அவளுக்கு என்னமாதான் சாப்பிட கொடுப்போம் அப்போன்னு யாராவது கேட்குறாவளா பாருடி. நீங்கள் வேற அண்ணி, யார் வந்து கேட்பா? அவ அம்மா அப்பாவா இருக்காக, யாருமே இல்லைல்ல. ஆமாடி, அதை வேணா சொல்லு, யார் வந்து கேட்பா? அந்த பையன் வந்து கேட்டாதான். அந்த பையனுக்கு நிறைய வேலை இருக்கும், அப்புறம் எப்படி அந்த பையன் வர முடியும்? பாவம் தானே, என்னதான் இருந்தாலும் குறை சொல்கிறது தப்பு தாண்டி. பாவம் எங்கிட்ட உன்னை நல்லா வச்சுக்கிட்டா சரிதான் அஞ்சு. ஆமா அண்ணி. ஆடி அஞ்சு உட்காருவோம், கால்லாம் வலிக்கு. இல்லை அண்ணி இருக்கட்டும், நீங்கள் வேணா உட்காருங்க. ஏன் அஞ்சு நின்றுட்டே இருக்கணும்னா சபதம் எடுத்திருக்கியா? நீ உட்காந்த அண்ணன் வீட்டிலே நின்று அழுதுகிட்டே கிடந்த. சத்து நேரம் உட்காரு. ஏதாவது தூங்க வைக்க ரூம் கொடுத்தாங்கன்னா போய் தூங்கலாம். ஏன்னா காலையில் வெள்ளன காத்தால எந்திரிக்கணும், எந்திரிச்சு எல்லாம் கிளம்பணும், ரெடி ஆகணும், ஒன்னே ரெடி ஆக்கணும், கோயிலுக்கு போகணும், வேலையெல்லாம் நிறைய இருக்குது. டக்கு டபக்குன்னு நமக்கு தூங்க இடம் கொடுத்தாங்கன்னா தூங்கலாம். ஏன் நீ இப்போவே ஆறரை மணி தான் ஆகுது. இங்கே பாருங்க என்ன வெளிச்சம் இருக்குது, அதுக்குள்ளேவா தூங்குறது? இல்லைம்மா ஏழு மணி ஆகிடும் டக்குன்னு தூங்குறது இல்லையா அப்புறம், அதுக்காக சொல்கிறேன். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்டி, சீக்கிரம் எழுந்திரிச்சு கிளம்பணும், அதுக்கு சொல்கிறேன். எனக்கும் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரே டயர்டாக இருக்குது பார்த்துக்கோ, அதுக்காக சொல்கிறேன்னா நீ வேற. அப்படியா நீ வருவாங்க யாராவது? யாரு வர்றா? வா நாமளா ஒரு ரூமை பார்த்து போய் தூங்கலாமா? ஏன்னா நீ தெரியாத இடத்துல அவங்க சொல்லாமல் நாம பாட்டுக்கு எந்த ரூம்குள்ளேயும் நுழையக்கூடாது. அடியே நீ வாழ போகிற வீடுடி, என்ன நீ பேசுகிற பேச்சு? இனிமே இது உன் வீடு தானே? இருந்தாலும் இப்போவே நான் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இவ ஒருத்தி பயந்தாங்களே இருப்பா போல. வாங்க பொண்ணு நீயாம்மா? நல்ல பொண்ணாதான் இருப்பா போல. நான் யாருன்னு தெரியுதா? நீங்களா? யாருன்னு தெரியலையே, சொன்னாதான் தெரியும். யாரு நீங்க? மா என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் சரவணனோட ஒரே ஒரு தங்கச்சிம்மா.
ஓ ஆமா இல்ல, சரவணனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கதா சொன்னாங்க. ஓ நீங்க தானே அது? ஆமா ஆமா நான் தான். என்னோட பேர் சுபா. ஆ சரிங்க. என்னம்மா ஏதோ சோகமா இருக்க மாதிரி இருக்கு. தூங்குறதுக்கு மேலே ஒரு ரூம் இருக்கு, அங்கே போயிட்டு நீங்கள் தூங்கலாம். ஆ சரிம்மா, நல்ல வேலை வந்து சொன்னேன். தூக்கம்லாம் கண்ணை கட்டுது ஒரு மாதிரி. போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஓ நீங்கள் யார் இந்த பிள்ளைக்கு? ஆ இவங்க அண்ணி. ரெண்டு அண்ணனா? ஆமாம் ரெண்டு அண்ணன். மூத்த அண்ணன் பொண்டாட்டி நான், சின்ன அண்ணன் பொண்டாட்டி அவ இருக்கா. அவளுக்கு குழந்தை இருக்கா. குழந்தை கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி இருந்துச்சு, இல்லைன்னா அவ தூக்கிட்டு வந்திருப்பா. சரி என்னோட குழந்தை, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, எங்கள் அத்தைக்கிட்ட விட்டுட்டு வந்துட்டோம். ஓ சரிதான். பொண்ணுக்கு தோழியெல்லாம் இல்லையா? ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை? எல்லாமே இருக்கு. அவங்க அண்ணன் பொண்டாட்டி, இன்னொரு அண்ணன் பொண்டாட்டி கூட ஃப்ரெண்டு தான் இவளுக்கு. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க தான். கூப்பிடலை யாரையும். என்ன கல்யாணத்துக்கு கூட கூப்பிடாம இருக்கிறியா? என்னங்க நீங்க பேசுறீங்க சும்மா ஏதாவது ஒன்று கேட்டுட்டு? கல்யாணத்துக்குன்னா உங்களுக்கு சூழ்நிலை தெரியாதா? ஓ ஆமா, இவளுக்கு என்னதான் இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே எங்கள் அண்ணே, அதனால யாருக்கும் கூப்பிட்டுருக்காது. என்னதான் இருந்தாலும் இது ரெண்டாவது தானே. எங்கள் அண்ணன்கிட்ட எவ்வளவோ சொன்னேங்க, எங்கள் அண்ணன் தான் கேட்க மாட்டேன்ருச்சுங்க. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலை. என்னமோ சரிதான், அதுக்கு பிடிச்சி நல்லா வந்தா சரின்னு நானும் விட்டுட்டேங்க. இந்த அதுக்கு தான் அப்படி உம்முன்னு இருக்குது அந்த பிள்ளை. ஏம்மா என்னதான் இருந்தாலும் உறுத்தும் இல்லையா? பத்தாததுக்கு வயிற்றுல குழந்த வேற வளருதான். அதை நினச்சாதான் எனக்கு பாதி உசுறு பக்குன்னு போகுது. குழந்தைய வச்சு எங்கள் அண்ணன் எப்படி சமாளிக்கும்? எங்கள் அண்ணனுக்கு அறிவே இல்லைங்க. ஷோ ஐயோ, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவே மாட்டேன்ருச்சுங்க எங்கள் அண்ணன். அதுக்கு மேலே நான் என்னங்க பண்ணுவேன்? ஏங்க என்ன நேரத்தில் எதை பற்றி பேசிட்டு இருக்கியா? அந்த பையனுக்கு பிடிச்சிதானே இந்த பிள்ளைய பார்த்துச்சு. எல்லாமே சொல்லி தான் நாங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். அந்த பையன் தான் சரி பாட்டி கட்டி கேட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால தான் சரின்னு ஓகே சொன்னோம். நீங்கள் என்னடான்னா இப்போ வந்து கண்டெடுத்து கண்டெடுத்து பேசிட்டு இருக்கியா? பேச்சாங்க இதெல்லாம். ஆ இப்போ எதுக்கு கோவப்பட்டு கத்துறியா? ஆ சொல்லுங்க, இப்போ எதுக்கு கோவப்பட்டு கத்துறீங்கன்னு கேட்டேன். நீங்கள் பாருங்க, சாரிங்க, அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் நான் எங்கள் அப்பா கூப்பிட்ட ஓகே சொன்னேன். எங்கள் அப்பா ரொம்ப மன உளைச்சலாக இருக்கார், அதனால தான் ஓகே சொன்னேனே தவிர உங்கள் த அண்ணன் சொன்னதுனால இல்லை. அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அண்ணனும் நல்ல பையனாக தெரிஞ்சார், அவரும் எங்கள் வீட்டுக்கு கேட்டு கேட்டு வந்தாருங்க. அதனால தான் நான் சரின்னு கூட சொன்னேன். ஏய் நிறுத்திடி அஞ்சு, இவங்க கிட்டலாம் ஒன்றும் விளக்கம் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாருமா, உங்கள் அண்ணி பேசுறது எதுவுமே சரியில்லை, பார்த்துக்கோ. தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க, அண்ணி ஏதோ பேச தெரியாம பேசுறாங்க. அண்ணி அமைதியா இருங்க அண்ணி, வேண்டாம். அப்புறம் என்ன இலக்காரமா ரெண்டாவதா மூணாவதானே என்னம்மா இதெல்லாம், என்ன இதெல்லாம்னு கேட்டேன். உங்க அண்ணன்கிட்ட வேணாம் நீங்க சொல்லி நிறுத்த வேண்டியதானே? நாங்க ஏதோ வழியேக்கு வந்த மாதிரி பேசுறியா? எங்க அண்ணனுக்கு கிடைக்காமலாம் இல்லை பொண்ணு, ஏற்கனவே ஒருத்தியை பார்த்து நாசமாக போகிறவ ஓடி தொலைஞ்சிட்டா. அதனால தான் இவ்வளோ பல பிரச்சனையில சரி வேறு வழி இல்லாமல் உங்களை கட்டும் போல. சும்மா இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதே, கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு.
புரிஞ்சுக்கோங்க. எங்கள் அண்ணனுக்கு இருக்க தகுதிக்கும் வசதிக்கும் அது எப்படி எப்படியோ பொண்ணு பார்க்க வேண்டியது. ஏதோ சூழ்நிலை காரணமாக இந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லியிருக்கு. அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. சொன்னா கோவம் மட்டும் விரட்டு விரட்டுன்னு வருது. அப்போ போய் வேற பொண்ணு பார்க்க வேண்டியதானங்க? ஏன் எங்கள் பிள்ளைய பார்க்க வரணும்? ஏங்க பேச தெரிஞ்சா எல்லாம் பேசுவாங்க. சும்மா உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அஞ்சு வாடி, நம்ம போய் தூங்குவோம். கடுப்பா இருக்கு. ரொம்ப தான் கோவம் வருது. ஆ அம்மா, இந்த மாதிரி ஒரு லம்பாடி பொம்பளைய நான் பார்த்ததே இல்லைம்மா. என்ன கோவம் வருது பேச்சு பேசையிலேயே. சி, எங்கள் அண்ணனுக்கு தான் அறிவுங்கிறதே இல்லை. ஆ ஒன்றும் அவங்க அண்ணனை இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்கு. ஏங்க லம்பாடி கிம்பாடி நீ அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. அண்ணி அமைதியா இருங்க அண்ணி. அண்ணி அவங்க பேசினா பேசிட்டு போட்டு நீங்க அமைதியா இருங்க அண்ணி. அம்மா சொல்லி வை உங்க அண்ணிக்கிட்ட, பேச்சே சரியில்லை பார்த்துக்க. தயவு செஞ்சு நீங்க போங்க. எங்க அண்ணி ஏதோ பேச தெரியாம பேசுறாங்க. ஆ இருக்கட்டும்.